அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை இயக்குறதுல மிக முக்கியமா நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பணம் கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி திருமணம் பண்ணும்போது இந்த நட்சத்திரங்களை ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த திருமண பொருத்தம் பண்ணும்போது எந்த நட்சத்திரத்தை கம்பல்சரி இணைக்க கூடாதுன்னா வேதை நட்சத்திரத்தை கம்பல்சரி இணைக்கக்கூடாது, பகை நட்சத்திரமா வருது. ஃபார் எக்ஸாம்பிள், விசாகத்துக்கு பகை வந்து கிருத்திகை, அஸ்வினிக்கு பகை வந்து கேட்டை, இவங்களை இணைக்கக்கூடாது. அதே மாதிரி வதை வைநாசிகம், ஒரு ஏழாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை இணைக்கக்கூடாது. அப்ப திருமணம் செய்யும் பொழுது இந்த ரெண்டு நட்சத்திரத்தை முக்கியமா அவாய்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த நட்சத்திர பொறுத்த இருக்குன்னு சொல்லி இணைச்சிடுறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஸோ மற்ற காம் காம்பினேஷன்ஸ் கூட பிரச்சனை இல்லை. வதை நட்சத்திரம், அதுக்கப்புறமேல வந்து வைநாசிக நட்சத்திரம், பகை நட்சத்திரம், இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி டீட்டெயிலாக நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த நட்சத்திர சூட்சமங்கள் வகுப்பு வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் மா மாலை அஞ்சு டு ஏழு மணி வரைக்கும் டெய்லி டூ ஹவர்ஸ் இருக்கும். இதுல கலந்துக்கிற எல்லாருக்கும் ரெண்டாயிரம் பக்கங்கள் அடங்கிய நட்சத்திர பிடிஎஃப் கொடுக்க போறேன். தௌசண்ட் கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போறேன். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், அது மட்டும் இல்லாமல் பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. முதல்ல வர நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.